ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோன்னா, இது லாஸ்ட்டு திங்கட்கிழமைக்கு எடுத்தது. அன்றைக்கி காலையில் ஒரு ஏழு மணி போலெல்லாம் வந்து நான் பஸ் ஏறியாச்சு, அம்மா வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டேன். இந்த வருஷம் சம்மர் லீவுக்கு இப்போ தாங்க நான் வந்து ஊருக்கு போய் தங்கறலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். சாதனா ஆல்ரெடி போய் ஒரு மாதம் ஆகுது, ஒரு மாதத்துக்கு மேலே ஆகிடுச்சு. சரி, அவளையும் வந்து கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு சென்னை வரலான்னு சொல்லி தான் பிளான் பண்ணி கிளம்பிட்டேன். லாஸ்ட் இயரில் வந்து பார்த்திங்கன்னா லீவு ஃபுல்லாகவே வந்து ஊரில் தாங்க வந்து போச்சு. என்னுடைய ரெண்டு கொழுந்தனாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நல்ல கல்யாணம்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். நிச்சயதார்த்தம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நாள் கேப்லேயே வந்து எல்லாம் திடீர் திடீர்னு பிளான் பண்ணதுனால போன வருஷம்லாம் செம்ம வேலை, செம்ம ஹெவியான ஒர்க் போயிட்டு இருந்தது. லீவ் ஃபுல்லாக ஊர்லேயே தான் வந்து போச்சு. அதுக்கு ஆப்போசிட்டாக இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா லீவ் ஃபுல்லாக சென்னையில் தான் வந்து இருந்தேன். சாதனா ஊருக்கு போய் ஒரு முப்பத்தஞ்சு நாள் கிட்ட வந்து ஆகுது. மெயினாக அவளை வந்து பார்க்கணும், அவளும் வந்து என்னை பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஒரே அடங்க, ஊரில் போர் அடிக்குது, எப்போ வர எப்போ வரேன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தா. மெயினாக இப்போ அவளுக்காக தான் நான் சீக்கிரமாகவே வந்து ஊருக்கு கிளம்புறேன். ஒரு ஏழு மணி போல் பஸ் ஏறினேங்க. நேராக வந்து ஈசிஆர் ரோட்டில் தான் வரேன். பாண்டிச்சேரி பஸ் தான் ஏறினேன். டைரக்ட் பஸ் வந்து கிடைக்கல. பாண்டிச்சேரி வந்து அதுக்கப்புறமா பாண்டிச்சேரியிலேருந்து சிதம்பரம் பஸ் பிடிச்சி சிதம்பரத்துலேருந்து அம்மா வீட்டுக்கு ஒரு பஸ் பிடிக்கணும். மூணு பஸ் மாறி ஏறி இறங்கி தான் வந்தோம். கொஞ்சம் அலைச்சலாக தான் இருந்து இருந்தாலும் சீக்கிரமாக வந்துட்டேன். வீட்டுக்கு வர ஒரு டுவெல் தேர்ட்டி ஆகிடுச்சிங்க. நேற்றுலேருந்து அம்மாவுக்கு ஃபோன் போட்டேன், எடுக்கல. காலையிலும் போட்டு அம்மா ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருந்தது. அப்புறம் அண்ணன் பையனுக்கு ஃபோன் பண்ணி நான் வரேங்கிறத இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். காலையில் ஏழு மணிக்கே கிளம்புறதுனால என்னால் சாப்பிட்டுட்டு கிளம்ப முடியாது, ஒரு மாதிரி வாமிட்டிங் வர மாதிரி இருக்கும். வெற்றிக்குட்டி மட்டும் வந்து சாப்பிட்டு வந்தான். இருந்தாலும் அம்மா கிட்ட வந்து சொல்ல சொல்லியிருந்தேன், சீக்கிரமாக சமையல் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் அம்மா நான் வர்றதுக்குள்ளே வந்து சமைச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. செம பசி வேறு, ஏன்னா இடையில வந்து டீ காஃபி கூட வந்து குடிக்கல. வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து மாங்காய் மாங்காவும் கத்திரிக்காவும் போட்டு குழம்பா வச்சுருந்தாங்க. தயிர் இருந்தது, புளிச்சக்கீரை வந்து கடைஞ்சிருந்தாங்க. அம்மா எப்படி தொட்டுக்கு செஞ்சுருக்க மாட்டாங்க, ஏன்னா இது செய்கிறதே அவங்களுக்கு பெரிய விஷயம்னு எனக்கு தெரியும். அதனால் வரும்போதே ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அம்மாவுக்கு மிடிமேலாம் வந்து வேலை செய்ய முடியாதுங்க. ஒரு ரெண்டு நாள் நல்லா இருந்தாங்கன்னா அடுத்தது ஒரு நாலு நாளைக்கு வந்து அவங்களுக்கு உடம்பு முடியாமல் இருக்கும். அவங்க இந்த அளவுக்கு சமைச்சதே பெரிய விஷயந்தான். அம்மாவுக்கு ஏதோ உடம்பு வந்து முடியலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. காலையில் ரொம்ப லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சாங்களே. ஏஞ்சதும் கொஞ்சம் முடியாமல் தான் வந்து செஞ்சேன். சரி நானும் வந்து சாப்பிட்ல, நீ வந்ததுக்கப்புறம் சாப்பிட்லன்னு சொல்லிட்டு நான் வர வரைக்குமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்து செம்ம பசி வேறு, அம்மா ரெடியாக வச்சுருந்தாங்க. வந்ததுமே நான் அம்மா அப்பா தம்பி மூணு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து படுத்துருந்தாங்க. ஊர்லேருந்து வந்தால் டயர்டு வேறு, கொஞ்சம் எனக்கும் டயர்டாக இருந்தது, அம்மாவுக்கும் கொஞ்சம் உடம்பு முடியாமல் தான் இருந்தது. அவங்களும் படுத்துருந்தாங்க. திடீர்னு நல்லா தாங்க இருந்தது. பார்த்திங்கன்னா நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இப்போ எங்கள் ஊருக்கு வந்து ஒரு வாரங்கிட்ட ஆகுதுங்க. இங்கே வெயில் அந்தளவுக்கு சுத்தமாக தெரியலைங்க. இடையில அப்பப்போ மழை பெஞ்சிட்டு இருந்தது. நல்லா கூலிங்காக தான் இருக்குது. ஆனால் அக்னி மாரியே வந்து தெரியல. உங்கள் ஊர் சைடெலாம் எப்படி மழை பெய்யுதா, வெயில் இந்த அக்னி வெயில் எப்படி இருக்குதுங்கிறதுக்கு சொல்லுங்கள். திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சதுமே நல்லா சூப்பராக கிளைமேட் நல்லா ஜில்லுன்னு இருந்தது. சும்மா அப்படியே வீடியோ கிளிப் எடுத்துகிட்டு இருந்தேன். வீட்டில் வந்து அண்ணி இல்லை, அவங்க தங்கச்சி வீட்டில் இருக்காங்க. அவங்க இன்றைக்கி நைட்டு தான் வந்து சென்னையிலேருந்து கிளம்புறாங்க. நாளைக்கு காலையிலலாம் வந்துடுவாங்க.
முன்னாடி எங்கள் பெரியம்மா வீட்லேயும் இல்லைங்க, எங்கள் வீட்லேயும் யாரும் இல்லைங்கிறனால ரொம்ப போர் அடிச்சிட்டு இருந்தது. சரி அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து படுத்துருந்தோம், அப்புறம் பேசிக்கிட்டே இருந்தோம், டைம் போனதே தெரியல. அதுக்கப்புறமா அம்மா பால் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் வெளியில் வந்து உட்காந்துருந்தேன். பால் வந்து இங்கே ஒரு ஏழு ஏழரை மணிக்கு மேலே தான் வரும். எங்கள் தெருவில் வந்து இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்குங்க. இப்போ அப்படியே ஆப்போசிட் ஆகிடுச்சி. இது பஸ் ரூட்டாகவும் வந்து ஆக்கிட்டாங்க. எங்கள் தெருவில் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலு, காலேஜ், அதுக்கப்புறம் கோர்ட் இருக்குது, நிறைய கடை இருக்குதுங்க, ஹோட்டல்லாம் வந்துருச்சு, நல்லா டெவலப் ஆகிடுச்சு எங்கள் தெருவு. இதுக்கு முன்னாடி அப்படி இருக்காதுங்க, ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கும். ஆனால் இப்போ ரொம்ப நல்லா டெவலப் ஆகிடுச்சி. வெளியில் அப்படியே எல்லாத்தையும் வந்து வெளியில் பெரியம்மாலாம் உட்காந்துருந்தாங்க, பேசிகிட்டு இருந்தேன், டைம் போனதே தெரியல. அப்புறம் பால் வாங்கிட்டு வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்திங்கன்னா அம்மா வந்து காலையிலே வந்து உரப்படமாக வந்து அரைச்சி வச்சுருந்தாங்க. நைட்டு டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா உரப்படை தான். அம்மா சுட்டுற உரப்படை வந்து சூப்பராக இருக்குங்க. எனக்கு நானே சுட்டு சாப்பிட்றத விட இன்னொருத்தவங்க உரப்படை, அதாவது காரடைன்னு சொல்லுவாங்க, இந்த அடை சுட்டு கொடுத்தா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அம்மா வந்து சூப்பராக வந்து பண்ணுவாங்க. அவங்களுக்கு அடை சாப்பிடணும் போல் இருந்ததுனால காலையில் அரைச்சி வச்சுருக்காங்க. அதை சுட்டு சாப்பிட்றதுக்கு உடம்பு முடியலைங்கிறனால திருப்பி போய் படுத்துட்டாங்க. காலையில் அடை கூட அவங்க சாப்பிட்லையாட்டுக்கு. அம்மாவுக்கு தம்பிக்கு ஊற்றி கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டதுக்கப்புறமா அப்புறம் ஒன்றும் பெருசாக நான் வந்து வீடியோஸ் எடுக்கலைங்க. இதை அடுத்த நாள் காலையில் வந்து எடுத்தது. அம்மா வந்து பார்த்திங்கன்னா கோலம் ரொம்ப ரொம்ப அழகாக போடுவாங்க. அப்படியே அச்சில் வச்ச மாதிரி வந்து போடுவாங்க. அம்மா போடுற கோலம் எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அம்மா வந்து பார்த்திங்கன்னா நான் வெளியில் ஏஞ்சி வரும்போது அப்போ தான் கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கு தெரியாமல அப்படியே நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த பூக்கோலம் ரங்கோலியோட சிக்கு கோலம், அதாவது கம்பி கோலம்னு சொல்லுவாங்க. இது அம்மா ரொம்ப ரொம்ப சூப்பராக போடுவாங்க. அம்மாவுக்கு இந்த சிக்கு கோலம் தான் வந்து ரொம்ப பிடிக்கும். சென்ட்ரல் கோலம் போட்டுட்டு சைடில் பார்டர்லாம் வந்து போடுவாங்க. என்னன்னு தெரியல, இன்றைக்கி வெறும் சிம்பிளாக ஒரு கோலம் மட்டும் போட்டுட்டு விட்டுட்டாங்க. ஏன்னா மழையும் வந்து வர மாதிரியும் இருக்குது. சரி மழை பெஞ்சா வேஸ்ட்டாக போயிடுமென்ட்டு போடல என்னமோ தெரியல. அப்புறம் அண்ணியும் ஊரில் வந்து நைட்டு கிளம்பி விடியற் காலெல்லாம் வந்துட்டாங்க. வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பசங்க ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க. அன்றைக்கி அப்புறம் பெருசாக நான் ரொம்ப வந்து வீடியோஸ் எதுவுமே எடுக்கலைங்க. அப்புறம் அன்றைக்கி சாயங்காலம் போல் வந்து அண்ணி, அம்மா, நான் எல்லாருமே வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். ஊரில் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவோட அப்பா, அதாவது தாத்தாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு முடியல, பார்க்கணுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி வாம்மா எல்லோரும் ஒன்றா போகலான்னு சொல்லிட்டு அம்மா வந்து கிளம்ப சொல்லியிருந்தோம். அண்ணி வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து போகிறாங்க. எல்லாம் ஒரே ரூட்டு தாங்க. போகிற வழி தான். ஃபஸ்ட்டு நான் இறங்கிடுவேன், அதுக்கப்புறம் அண்ணி இறங்கிடுவாங்க, அதுக்கப்புறம் அம்மா. ஒரே லைனில் தான் இருக்கும், பக்கத்து பக்கத்து ஊர் தான். எல்லாம் ஒன்றா கிளம்பி நேராக வந்துட்டோம். நான் வந்து இறங்கி மாமா கடையில் வந்து பையை வச்சுட்டு, ஏன்னா பை கொஞ்சம் வெயிட்டாக இருந்ததுனால மாமா அங்கே கடையில் வந்து பையை வச்சுட்டு வெற்றிக்குட்டியை கூட்டிகிட்டு நடந்து போயிட்டு இருந்தேன். அம்மா நேராக வந்து தாத்தா வீட்டுக்கு போயிடுவாங்க. நாளைக்கு வந்து நான் தாத்தா பார்க்கறதுக்கு வந்து போகலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அதனால தான் அம்மா மெயினாக வந்து கிளம்புனாங்க, இல்லாட்டினா கிளம்பியிருக்க மாட்டாங்க. ஏன்னா துணைக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறனால தான் வந்து அங்கே போகாமலே இருந்தாங்க. நானும் தாத்தா பார்த்து வந்து ஒரு வருஷம் ஆக போகுது. சரிம்மா நான் நாளைக்கு தாத்தா பார்க்குறதுக்கு வரேன், நீ இப்போ ஃபஸ்ட்டே போயிருன்னு சொல்லிவிட்டு அப்புறம் அம்மா வந்து கிளம்புனாங்க. கிளம்ப சொல்லியிருந்தேன், கிளம்பிட்டாங்க. சாதனா பாப்பா இங்கே லீவுக்கு ஊருக்கு வந்து ஒரு மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. இடையில நாங்கள் வந்தோம். ஆனால் நான் வந்து தங்கலை, ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வந்து போயாச்சு. போய் இப்போ இருபது நாள் கிட்ட ஆகுது. எனக்கும் பாப்பா பார்க்கணும் போல தான் இருந்தது. அதனால தான் நேராக அம்மா வீட்டுக்கு வந்து நான் தங்கலை, நேராக இங்கே பாப்பா பார்க்கணும் தான் வந்து கிளம்பி வந்துட்டேன். சாதனா வந்து நீ அங்கே பாட்டி வீட்டில் தங்க வேணாம், நேராக இங்கே வந்துருமா அப்படின்னா, நான் நேரில் சென்னையிலேருந்து கிளம்பும் போதே வந்து இங்கே என் மாமியார் வீட்டுக்கு வரலாம். ஆனால் அது வந்து எனக்கு கொஞ்சம் சுற்று வழி, ஒரு ஏழு மணி நேரத்துக்கு மேலே வந்து ஆகும் அப்படி வரணும்னா. அதனால தான் நான் நேராக எப்போதுமே அம்மா வீட்டுக்கு வந்துடுவேன். அம்மா வீட்டுக்கு நான் இருக்கிற ஏரியாலேருந்து அம்மா வீட்டுக்கு வரணும்னா ஒரு அஞ்சரை மணி நேரம் தான்.
எனக்கு வந்துடுவேன். இங்கே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பஸ் ரூட்டும். அதனால் நேரம் எப்போதுமே அம்மா வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் மாமியார் வீட்டுக்கு வருவேன். எனக்கு ட்ராவல் எப்படி ஈஸியாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க நான் வருவேன் ஊருக்கு. ஆனால் சாதனாப்பா கூட வரும்போது நேராக இங்கே மாமியார் வீட்டுக்கு தான் வருவோம். அவங்க நேராக அம்மா வீட்டுக்கு வரத்துக்கு வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க இங்கே தான் வரணும்பாங்க. அதனால் அவங்க கூட வரும்போது மட்டும் நேராக இந்த மாமியார் வீட்டுக்கு வந்துடுவோம். எங்கள் மாமியார் வீட்டில் வந்து ஒரு நாலஞ்சு நாள் இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் அம்மா வீட்டில் போய் வந்து தங்குவேன். அங்கேயும் ஒரு நாலஞ்சு நாள் கணக்கு தாங்க. அதுக்கப்புறமா வந்து இங்கே ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. என்னோடய அக்கா பொண்ணுக்கு மஞ்சள் நீராட்டு விழா வச்சுருக்காங்க. அதை முடிச்சுட்டு அப்படியே நேராக சென்னை கிளம்பிடுவேன். மாமியார் ஊர் அதுக்கு முன்னாடிலாம் கல்யாணம் ஆன புதுசில் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கூட வந்து எனக்கு பிடிக்காமலே இருந்ததுங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து வரமாட்டேன். அம்மா வீட்டுக்கு வந்தேன்னா தங்கிடுவேன். இங்கே வந்தால் சும்மா அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ஒரு நாலு நாள் பல்ல கடிச்சிட்டு வந்து இருந்துட்டு போவேன். ஏன்னா ஆரம்பத்துலலாம் அப்படி தான் இருந்தது, பிடிக்காம இருந்தது. ஆனால் இப்போ இப்படி இல்லைங்க. மாமியார் ஊர் இப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. எனக்கு என்னமோ அம்மா வீட்டோட இங்கே தங்குறதுக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே ரொம்ப அமைதியாகவும் இருக்குங்க. இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா மாமியாரோட ரெண்டு அக்கா வீடு, அதுக்கப்புறம் என்னோடய நாத்தனார் வீடு எல்லாம் இங்கே இருக்கிறதுனால நான் வீட்டிலே இங்கே இருக்க மாட்டேங்க. இங்கே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இருப்பேன். சாயங்காலத்துக்கு மேலே கிளம்பி அப்படியே ஒரு ரவுண்ட் அடிப்பேன். எனக்கு இப்போ இங்கே இருக்கிறதுக்கு தான் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. நேராக வந்ததுமே பார்த்திங்கன்னா தோட்டத்துக்கு தான் வந்தோம். பசங்களாம் தோட்டத்தில் தான் வந்து இருக்காங்க. சாதனா என்னோடய நாத்தனார் பொண்ணு, வரத்தி பொண்ணு எல்லாம் இங்கே தான் வந்து இருக்கிறாங்க. அவள் பாப்பா இங்கே இருக்கிறதுனால என்னோடய நாத்தனார் பசங்க இங்கே வந்துடுவாங்க. இல்லாட்டினா சாதனா அங்கே நாத்தனார் வீட்டுக்கு வந்து போயிடுவா. இப்படி தாங்க அவளுக்கு இந்த ஒன் மந்த்து வந்து பொழுது போகுது. இருந்தாலும் பசங்க கூட ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாலுமே அவளுக்கு என்னை பார்க்கணுன்னு வந்து தோணுச்சு என்னமோ தெரில. ஃபோன் பண்ணி எனக்கு போர் அடிக்குது, நீங்கள் வாங்க வாங்கன்னு சொல்லி ரொம்ப பிடிங்கி எடுத்துட்டா சாதனா. பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே உட்காந்துருக்க முடியாதுங்க, ரொம்ப அனலாக இருக்கும். இங்கே காத்தோட்டமாக தோட்டத்தில் இதுமாதிரி கட்டில் போட்டு உட்காந்துருப்போம், இல்லாட்டினா மேல் வீட்டில் போய் உட்காந்துருப்பாங்க. எங்கள் சாதனா பாப்பாவோட அந்த சின்ன பாப்பா இருக்கா பார்த்தீங்களா, அவள் என்னோடய ஓரத்தி பொண்ணு. அவள் தான் வந்து பார்த்திங்கன்னா சித்தி எப்போ வருவாங்க வருவாங்கன்னு சாதனா கிட்ட ரொம்ப பிடுங்கி எடுத்துட்டால. சாதனா ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருந்தா, அம்மா நீங்கள் எப்போ வருவீங்க வருவீங்கன்னு அவள் கேட்டுக்கிட்டே இருக்காம்மா, அவளுக்கு உங்களை ரொம்ப பிடிக்குமா, நீங்கள் சீக்கிரம் வாங்கம்மா அப்படின்னு சொல்லி கே சொல்லிக்கிட்டே இருந்தா சாதனா. நான் வந்ததுமே என்னை பார்த்ததுமே கொஞ்ச நேரம் பசங்க வந்து கொஞ்சம் ஷை ஆனிச்சுங்க. அதுக்கப்புறம் நல்லா வந்து ஜாலியாக என் கூட பேசிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்ததுங்க. நான் வந்ததுக்கப்புறமா அவன் அத்தை தான் வந்து காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. குடிச்சிட்டு இங்கே பசங்க கூட கொஞ்சம் நேரம் தோட்டத்தில் இருந்து பேசிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து சென்னையிலேருந்து கிளம்பி அம்மா வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்த வீடியோஸ் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு சிம்பிளான விலாக் தான். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும் தான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மட்டும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.